அனைவருக்கும் வணக்கங்க. நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்குறோன்னாக்கா, இப்போ ஹெச்டி செட்டாப் பாக்ஸில் பார்த்தீங்கன்னா சேனல் பிடிக்கும்போது வந்துட்டு நமக்கு இப்படி தான் பிடிக்கிறோம். பிடிக்கும்போது என்னென்னாக்கா இந்த ப்ராசஸ்ன்னு இருக்கும். ப்ராசஸ் அப்படியே தான் நிற்கும். கீழே வந்து சேனல் ஓடிட்டு இருக்கும். இங்கே வந்து பார்த்தீங்கன்னா குவாலிட்டி ஸ்ட்ரென்த்துன்னு இருக்கும். ஸ்ட்ரென்த்தில் பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து தொண்ணூறுலேருந்து நாற்பதுக்குள்ளே இருந்தால் எவ்வளோ இருந்தாலும் தொண்ணூறு டு நாற்பது வரையும் இருந்தால் கூட படம் நல்லா ஓடிடும். அடுத்து வந்து குவாலிட்டி பார்த்தோன்னா இந்த முப்பத்தஞ்சு தான் அப்படியே தான் இருக்கும். முப்பத்தஞ்சு குறையாமல் இருக்கணும். ஸ்ட்ரென்த்து வந்து அதான் வந்துட்டு அதான் தொண்ணூறுலேருந்து நமக்கு வந்து நாற்பத் நாற்பது வரலையும் இந்த இடம் ஓடி போயிடும். முப்பத்தஞ்சு இருந்தால் கூட ஓடிடும். அதுக்கு இருக்கிற மாரி நம்ம வந்து லெவல் பண்ணிக்கிறோம். இப்போ தான் சேனல் ஓடிக்கிட்டு இருக்கு. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து முந்நூற்றி அறுபது சேனலுக்கு பக்கமாக வந்துக்கிட்டு இருக்கோம். அப்படி சேனல் ஓடி தானாக நின்ன உடனே குவாலிட்டி ஸ்ட்ரென்த்து முடிஞ்சிடும். குவாலிட்டி ஸ்ட்ரென்த்து கரெக்டாக பார்த்துட்டு நம்ம ஓடிடலாம். இது வந்து ஆப்ரேட்டருக்கு உள்ள சிக்னலு. அப்படி இல்லைன்னா கஸ்டமர் வந்து வீட்டில் சிக்னல் நம்ம செக் பண்ணுறோம் அப்படின்னா இப்படி இது மூலியமாக பார்த்துக்கலாம். குவாலிட்டி ஸ்ட்ரென்த் எவ்வளோ இருக்குன்னு பார்த்துட்டு நம்ம எப்போ பார்க்கும்போது இந்த மெ இன்ஃபோன்னு ஒரு பட்டன் இருக்கும் ஒரு டிவி ரிமோட்டில். இந்த இன்ஃபோ பட்டன் நமக்குனாவே குவாலிட்டி ஸ்ட்ரென்த் எவ்வளோ இருக்குன்னு நம்மளே வீட்டில் இருந்து பார்த்துக்கலாம். அப்படி கம்மியாக இருந்தால் நம்ம ஆப்ரேட்டர் ஃபோன் பண்ணி சொன்னாட சரி பண்ணி. நானூறு சேனல் பக்கமாக இருக்குது. நானூறு சேனல் நானூறு எடுக்காது. ஹெச்டி சேனல்லாம் இன்னும் வரல. ஆட்டோமேட்டிக்காக ஹோல்ட் ஆகிடும். வீடியோ சேவ் ஆன பிறகும் மறுபடியும் நம்ம சேனலை மாற்றி பார்த்தாவே ஆட்டோமேட்டிக்காக எல்லா சேனலும் ஒன் பை ஒன்னாக வந்துடும். அப்படி ஏதாவது டவுட் ஏற்பட்டுனா நீங்கள் வந்து எங்களுடைய நம்பரை கால் பண்ணலாம்.
பெரிய நான் இருக்கா வாழ்க்கை?
உங்களுக்கு எதாவது சந்தேகம் இருந்தாலும் நீங்கள் வந்து டவுட் வந்து கிளியர் பண்ணிடலாம்.
நான் இருக்கேன்.
பாருங்கள், அனைத்து சேனலுமே கிளாரிட்டி பக்காவாக இருக்கும். இந்த ஹெச்டி செட்டாப் பாக்ஸு அதுமாரி வந்து நம்ம எந்த சேனல் வச்சு ஆஃப் பண்ணுறோமோ அந்த சேனல் தான் நிற்கும். சேனலை வந்து ஃபஸ்ட்லேருந்து வராது. நமக்கு தேவையான சேனலை வச்சுக்க தேவையான சேனல் வந்து வச்சுக்கலாம். அப்படி பார்க்கும்போது நம்ம வந்து கவர்மெண்ட் செட்டாப் பாக்ஸ் வந்து நல்லா தான் இருக்குன்ற நம்மளே தெரிஞ்சுக்கலாம். நன்றி, வணக்கம்.